வணக்கம், நான் கிருஷ்ணா, ஜெஃப்னால இருந்து இலவச தையல் பயிற்சி தான் வழங்க இருக்கிறேன் என்னுடைய சேனல் மூலம். என்னுடைய சேனலோட பேர் வந்து Kirusna Fashion Tailoring. Support பண்ணுங்க, உங்கள் எல்லாருடைய சப்போர்ட்டும் கிடைக்கும் என்று நம்புகிறேன். தையல்ன்றது ஒன்று வந்து இந்த காலகட்டத்தில் முக்கியமான ஒன்றாக இருக்குது. நாங்கள் வந்து ஒரு துணி கூடி குறைஞ்ச ப்ரைஸில் எடுத்துடலாம். ஆனால் அதை கொண்டே நாங்கள் தைக்கும்போது அந்த துணின்ற டபுள் காசு வந்து எங்களுக்கு முடியுது. அப்போ ஒரு தொழில் நோக்கோடு நாங்கள் படிக்காட்டியும் கூடி எங்களோட சொந்த தேவைக்காவது நாங்கள் இந்த தையலை வந்து தெரிஞ்சு கொள்ள வேணும். தையல் வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க கஷ்டம் கஷ்டம்னு. அப்படி கஷ்டம்ன்ற அந்த ஒரு எண்ணத்தை விடுங்க. அதை எந்த மெத்தட்ல நாங்கள் விளங்கி கொள்கிறோம் என்றதுதான் முக்கியம். நீங்கள் வந்து பேசிக் நாலேஜை வந்து பெற்றுக்கொண்டாலே எந்த ஒரு பசனுக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் ஒரு ஆடையை தைக்க முடியும். என்னுடைய கிளாஸ் எப்படி போகுமெண்டா, எங்களுக்கு நாங்களே முதல் ஒரு உடுப்பை தைச்சு பார்க்கணும். அந்த உடுப்பு எப்படி வருது, எங்களுக்கு இந்த ஷோல்டர் சரியா இருக்கா, இந்த கழுத்து டீப் எல்லாம் ஓகே இருக்கா அப்படின்றது நாங்கள் முதல்ல எங்களுக்கு நாங்களே தைச்சு கொண்டாதான் நாங்கள் மற்றவங்களுக்கு உடுப்பு தைக்கும் போது நாங்கள் அதில் விடுற மிஸ்டேக் அதை திருத்துறதுக்கு என்ன செய்யலாம்ன்ற ஒரு அறிவு எங்களுக்கு கிடைக்கும். அப்போ நான் தைக்கிற எல்லாமே எங்களோட சைஸுக்கு தான் நான் உங்களுக்கு சொல்லித் தருவேன். எங்களுக்கு நாங்களே எப்படி அளவெடுக்கிறதுன்றதையும், அந்த அளவை கொண்டு ஒரு கட்டிங்கில் எப்படி வெட்டுறதுன்றதையும், கட்டிங்கை வச்சு நாங்கள் பிறகு ஒரு துணியில துணியை வந்து நாலா மடிச்சு ஒரு சட்டையை வெட்டும் கொண்டு அப்படியே நாலா மடிச்சு ஒரு துணியில வெட்டுறல. ஏனென்றா சட்டைக்கு தேவையான அளவை விட்டு மிச்சமாக இருக்கிற அளவு கட் பீஸ்களாக போயிடும், பிறகு அது யூஸ் ஆகாது. அப்போ நாங்கள் ஒரு துணியை எப்படி மிச்சம் பிடிச்சி வெட்டுறது, ஒரு சட்டையண்டா அந்த சட்டைக்கு எத்தனை மீட்டர் துணி வேணும், அத்தனை மீட்டர் துணிக்குள்ளே நாங்கள் அந்த சட்டையை எப்படி வெட்டுறது என்றதெல்லாம் வந்து விளங்கி கொண்டாலே காணும். நீங்கள் ஒரு சட்டை ஃபஸ்ட்டுக்கு ஆரம்ப சட்டை ஏ லைன் சட்டைன்னு சொல்கிறது, அந்த ஏ லைன் சட்டையின் அளவுகள் எப்படி எடுக்கிறது, கணிப்பு என்றது ஒன்று கட்டாயம் கணிக்கணும். நாங்கள் எங்களோட ஃபுல் உடம்பை சுற்றி எடுக்கிறோம் அளவு எடுத்து போட்டு நாங்கள் துணியை நாலாக மடித்து வெட்டும் போது அந்த அளவுகளை கணிக்கணும். அப்போ ஒரு கணிப்பு எப்படி கணிக்கிறது, ஒரு சட்டைக்கு எப்படி அளவுகள் எடுக்கணும், அந்த அளவுகளை எப்படி கணிக்கணும், பிறகு கணிச்ச அளவை கொண்டு வந்து ஒரு கட்டிங்கில் கொண்டு வந்து எப்படி கீறுறதுன்றதும், பிறகு அந்த கட்டிங்கை கட் பண்ணிட்டு துணியில வந்து எப்படி மிச்சம் பிடிச்ச துணியில நாங்கள் அந்த ஆடையை வெட்டுறதுன்றதையும் தான் நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித் தருவேன். என்னுடைய கிளாஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஒரு ட்ரெஸ் தைச்சு நீங்கள் போட்டு பார்த்தாலே உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும், என்னால் எந்த உடுப்பையும் என்னால் தைக்க இயலும்ன்றதை.
அதுக்கு நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். ஃபர்ஸ்ட் கிளாஸில் வந்து நான் உங்களுக்கு எப்படி அளவெடுக்கிறது அந்த முறையில் இந்த இது வந்து நெக்ஸ்ட் கிளாஸில் நான் உங்களுக்கு போடுவேன். உங்களுக்கு என்ன தையல் ஆல்ரெடி சிலருக்கு தையல் தெரிஞ்சிருக்கும், சிலருக்கு சில டவுட் இருக்கும். அப்படியான டவுட்டோட கூட நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. முடிஞ்ச அளவு நான் அதை வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி தருவேன். ஓகே, நீங்கள் என்னுடைய கிளாஸை மிஸ் பண்ணாமல் நான் சொல்கிறத அப்படியே செய்து செய்து பாருங்கள். நீங்களும் ஒரு 2-3 மந்த்ஸுக்குள்ளே நீங்களும் ஒரு பெஸ்ட்டான டெய்லர் ஆகலாம். Thank you.